லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் ரஜினிகாந்தின் கூலி இந்த ஆண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் ஒன்றாகும். மேலும் பாக்ஸ் ஆபீஸில் சாதனை படைக்கும் என்று அடித்து சொல்லும் ரஜினி ரசிகர்கள் கூலி ரிலீஸுக்கு வெயிட்டிங். 14ஆம் தேதி வெளியாகும் கூலி திரைப்படம் வியாழக்கிழமை வெளியாகுள்ள நிலையில் வெள்ளி சுதந்திர தின விடுமுறை, சனி மற்றும் ஞாயிறு வாரம் விடுமுறை என 4 நாட்கள் தொடர்ச்சியாக பல திரையரங்குகளில் கூலி ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடும் என்பதில் ஐயமில்லை. இந்நிலையில் மதுரையை தலைமையிடமாக கொண்ட தனியார் நிறுவனம் ஒன்று தங்கள் நிறுவனத்திற்கு கூலி திரைப்படத்தன்று விடுமுறை அளித்துள்ளது. மேலும் ரஜினியின் கூலி திரைப்படத்திற்கு டிக்கெட் வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். நிறுவனத்தின் கடிதத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி திரைப்பட வெளியீட்டை முன்னிட்டு வரும் 14/8/2025 அன்று விடுமுறை அறிவிக்க முடிவு செய்துள்ளோம். இதன் மூலம் மனிதவளத்துறைக்கு அதிக அளவில் விடுப்பு விண்ணப்பங்கள் வருவதை தவிர்க்க முடியும். மேலும் ரஜினிசம் 50வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அந்நாளில் ஆதரவற்றோர் இல்லம் மற்றும் முதியோர் இல்லங்களில் உணவு வழங்கவும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கவும் திட்டமிட்டுள்ளோம். மேலும் you know aqua நிறுவன பணியாளர்களுக்கு இலவச திரைப்பட டிக்கெட் வழங்கும் சிறப்புரிமையும் மேற்கொள்கின்றோம். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரியென்ன, எப்போதும் ரஜினிசம் பண்ணு, மகன்களும் பேரன்களும் வருவார்கள் இருப்பார்கள், எங்கள் the one and only super star புகழ்பாட என்றும் தெரிவித்து சென்னை, பெங்களூர், திருச்சி, திருநெல்வேலி, செங்கல்பட்டு, மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம் என அவர்களின் பல்வேறு கிளைகளுக்கும் விடுமுறை அளிப்பதாக தனது சுற்றறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.